Samugam Media சொந்தங்களுக்கு அன்பான வணக்கங்கள். மீண்டும் மற்றொரு உலக செய்தி தொகுப்பினூடாக இணைந்திருக்கின்றோம். இன்று இந்த தொகுப்பினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக, ரஷ்யா தாக்குதலை தீவிரப்படுத்த மேற்கத்திய நாடுகளின் மௌனமே காரணம், Zelensky கடும் குற்றச்சாட்டு. நீதிமன்ற தடையை மீறி ஆயுதப்படையினரை அனுப்பிய ட்ரம்ப் நிர்வாகம் கடும் சர்ச்சை. இந்தியாவுக்கு மீண்டும் சவால் விடுத்த Khawaja Asif, Sindoor தாக்குதலுக்கு பின் பாகிஸ்தான் கடும் பதில். மியான்மரில் 3 நாளில் 3 முறை நிலநடுக்கம், அதிர்ச்சியில் அண்டை மாநிலங்கள். நேபாளத்தில் கனமழையால் பெருவெள்ளம், நிலச்சரிவு, 51 பேர் பலி, நூற்றுக்கணக்கானோர் பாதிப்பு. எவரெஸ்ட் சரிவில் கடும் பனிப்புயல், 1000 பேர் சிக்கினர், நூற்றுக்கணக்கானோர் மீட்பு. பிரான்சில் புதிய அரசு அமைப்பு, மேக்ரான் மாற்றம் செய்தாலும் எதிர்க்கட்சிகள் கவிழ்க்க தயாராகும் நிலை. மருத்துவமனையில் தீ விபத்து, நியூரோ பிரிவில் 8 நோயாளர்கள் பலி. 2022 பிப்ரவரி 24ஆம் தேதி தொடங்கிய ரஷ்யா உக்ரைன் போர் 3ஆம் ஆண்டை கடந்தும் முடிவில்லாமல் நீடித்து வருகிறது. தொடக்கத்தில் கீவ், கார்கிவ், டொனெட்ஸ்க் உள்ளிட்ட நகரங்களை கைப்பற்றிய ரஷ்யாவிடமிருந்து உக்ரைன் பின்னர் பல பகுதிகளை மீட்டிருந்தாலும் தற்போது ரஷ்யா தாக்குதல்கள் மீண்டும் தீவிரமடைந்துள்ளன. உக்ரைனுக்கு அமெரிக்கா, ஜெர்மனி, இங்கிலாந்து உள்ளிட்ட நாடுகள் ஆயுதங்கள் மற்றும் நிதியுதவி வழங்கி வரும் நிலையில் ரஷ்யாவுக்கு வடகொரியா மறைமுக இராணுவ உதவி அளித்து வருவதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் உக்ரைன் ஜனாதிபதி வொலோடிமிர் Zelensky ரஷ்ய தாக்குதல்களுக்கு எதிராக சர்வதேச சமூகங்கள் போதுமான நடவடிக்கை எடுக்கவில்லை என கடுமையாக விமர்சித்துள்ளார். மேற்கத்திய நாடுகளின் செயலற்ற தன்மையே புதினை மேலும் தாக்குதல்களுக்கு தூண்டியுள்ளது என அவர் குற்றஞ்சாட்டினார். மேலும் ரஷ்யா ஆயுதங்களில் மேற்கத்திய நாடுகளின் உற்பத்தி பொருட்கள் பயன்படுத்தப்பட்டதாகவும் ஒரு கிஞ்சால் ஏவுகணையில் 96 வெளிநாட்டு பாகங்கள் உள்ளன. சுமார் 500 ட்ரோன்களில் 1 லட்சம் வெளிநாட்டு தயாரிப்பு கூறுகள் பயன்படுத்தப்பட்டுள்ளன எனவும் அவர் தெரிவித்தார். சமீபத்திய ரஷ்ய தாக்குதலில் 53 ஏவுகணைகள் மற்றும் 500 ட்ரோன்கள் உக்ரைன் மீது ஏவப்பட்டன. இதில் லிவிவ் நகரில் ஒரு குழந்தை உள்பட 4 பேர் மற்றும் ஜபோரியாவில் ஒருவர் உயிரிழந்தனர். 18 பேர் காயமடைந்தனர். Zelensky இத்தகைய தாக்குதல்களை நிறுத்த உலகம் உறுதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தினார். அமெரிக்காவின் ஒரேகான் மாநிலத்தின் போர்ட்லாந்து நகருக்கு ஆயுதப்படையினரை அனுப்புவதற்கு நீதிமன்றம் தடை விதித்திருந்த நிலையிலும் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகம் அந்த தீர்ப்பை மீறி கலிபோர்னியாவிலிருந்து 300 ஆயுதப்படையினரை அங்கு அனுப்பியுள்ளது. போர்ட்லாந்தில் குடிவரவு மற்றும் சுங்க அலுவலக கட்டிடத்தை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டங்கள் காரணமாக அங்கு பாதுகாப்பு நடவடிக்கைகள் தேவை என ட்ரம்ப் வலியுறுத்தியிருந்தார். எனினும் அதற்கு எதிராக ஒரேகான் மாநில நீதிமன்றம் 60 நாட்களுக்கு தடை உத்தரவு பிறப்பித்திருந்தது. அந்த தடை அமுலில் இருந்த போதும் ட்ரம்ப் நிர்வாகம் கலிபோர்னியா ஆயுதப்படையினரை போர்ட்லாந்துக்கு அனுப்பியிருப்பது பெரும் சர்ச்சையை கிளப்பியுள்ளது. இந்நிலையில் இராணுவத்தை அரசியல் ஆயுதமாக பயன்படுத்துவதாகவும் அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்கிறார் என ஜனாதிபதி ட்ரம்ப் மீது கடும் விமர்சனங்கள் எழுந்துள்ளன. இதற்கிடையில் கலிபோர்னியா மாநில ஆளுநர் கெவின் நியூசம் இந்த நடவடிக்கையை சட்ட ரீதியாக எதிர்க்க நாங்கள் நீதிமன்றத்தை நாடப்போகின்றோம் என்று தெரிவித்துள்ளார். ட்ரம்ப் நிர்வாகத்தின் இந்த முடிவு அரசியல் மற்றும் சட்ட ரீதியான புதிய மோதலை உருவாக்கியுள்ளது. காஷ்மீரின் பஹல்காமில் பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலில் 26 பேர் உயிரிழந்ததை தொடர்ந்து இந்திய முப்படைகள் மே 7ஆம் தேதி ஆபரேஷன் சிந்தூர் எனும் பெயரில் பாகிஸ்தானில் உள்ள பயங்கரவாத முகாம்களை குறிவைத்து விமான தாக்குதல் நடத்தின. இதில் 100க்கும் மேற்பட்ட பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டதாக இந்திய ராணுவம் தெரிவித்தது. இந்த தாக்குதலுக்கு பின்னர் இரு நாடுகளும் சில நாட்கள் பரஸ்பர துப்பாக்கிச் சண்டையில் ஈடுபட்டன. பின்னர் தலைவர்கள் பேச்சுவார்த்தை மூலம் பதற்றத்தை குறைத்தனர். இந்நிலையில் பாகிஸ்தான் ராணுவ அமைச்சர் Khawaja Asif இந்தியாவின் சமீபத்திய ராணுவ மற்றும் அரசியல் பேச்சுகள் மே மாத சிந்தூர் தாக்குதலில் ஏற்பட்ட அவமானத்தை மறைக்கும் முயற்சியாகும் என்று கடுமையாக விமர்சித்துள்ளார். மேலும் இந்தியா மீண்டும் போருக்கு வரட்டும், அப்போது அதன் விமான இடிபாடுகளின் கீழ் புதைக்கப்படும் என்று தெரிவித்துள்ளார். இந்த கருத்துக்கள் இரு நாடுகளுக்கிடையேயான பதற்றத்தை மீண்டும் அதிகரித்துள்ளன. இந்தியாவின் அண்டை நாடான மியான்மர் பகுதியில் கடந்த 3 நாட்களில் தொடர்ந்து 3 முறை நிலநடுக்கம் பதிவாகியுள்ளது. இன்று அதிகாலை 1:15 மணிக்கு ஏற்பட்ட நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் 3.6 ஆக பதிவாகியுள்ளது. இதன் மையம் அசாம் மாநிலம் திப்ருகார் நகரத்திலிருந்து 133 கிலோமீட்டர் தென்கிழக்கே 73 கிலோமீட்டர் ஆழத்தில் அமைந்திருந்ததாக தேசிய நிலநடுக்க அறிவியல் மையம் தெரிவித்துள்ளது. இதற்கு முன்பு நேற்று நள்ளிரவு 12:16 மணியளவில் மியான்மரில் ஏற்பட்ட மற்றுமொரு நிலநடுக்கம் 3.7 ரிக்டர் அளவில் பதிவாகியது. அதன் மையம் மிசோரம் மாநிலத்தின் சம்பை நகரத்திலிருந்து 84 கிலோமீட்டர் கிழக்கே 88 கிலோமீட்டர் ஆழத்தில் இருந்தது. அதற்கு முன் அக்டோபர் 3ஆம் திகதி காலை 9:54 மணிக்கு மணிப்பூர் மாநிலம் உக்ருல் நகரத்திலிருந்து 48 கிலோமீட்டர் கிழக்கு தென்கிழக்கே 90 கிலோமீட்டர் ஆழத்தில் மூன்றாவது நிலநடுக்கம் ஏற்பட்டது. மியான்மரில் 3 நாட்களில் தொடர்ந்து நிலநடுக்கங்கள் ஏற்படுவது அங்கு சுனாமி அபாயம் மற்றும் பெரிய அளவிலான நில அதிர்வுகள் உருவாகும் சாத்தியத்தை அதிகரித்துள்ளதாக நிபுணர்கள் எச்சரித்துள்ளனர். இமயமலை நாடான நேபாளத்தில் கடந்த 3 நாட்களாக பெய்து வரும் கனமழை பேரழிவை ஏற்படுத்தியுள்ளது. பருவமழை காலம் முடிவடைந்திருந்த போதிலும் மழை விலகாததால் பல்வேறு பகுதிகளில் வெள்ளம் மற்றும் நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளன. பாக்மதி, திரிசூலி, கிழக்கு ராப்தி, லால் பகையா, கமலா உள்ளிட்ட ஆறுகள் அபாய அளவை கடந்துள்ளன. இதனால் பொதுமக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு அரசு அறிவுறுத்தியுள்ளது. மிகவும் கடுமையாக பாதிக்கப்பட்டது கோஷி மாகாணமாகும். இலாம் மாவட்டத்தில் மட்டும் 37 பேர் பலியாகியுள்ளார்கள். பிற மாவட்டங்களில் 12 பேர் உயிரிழந்துள்ளனர். மொத்தம் 51 பேர் உயிரிழந்து 21 பேர் காயமடைந்துள்ளனர். மேலும் 7 பேர் காணாமல் போயுள்ளனர். வெள்ளம் மற்றும் நிலச்சரிவு பாதித்த பகுதிகளில் தீவிர மீட்பு பணிகள் நடைபெற்று வருகின்றன. மேலும் மோசமான வானிலை காரணமாக திரிபுவன் சர்வதேச விமான நிலையம் தற்காலிகமாக மூடப்பட்டு புறப்பட வேண்டிய விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. தரையிறங்க வேண்டிய விமானங்கள் மாற்று விமான நிலையங்களுக்கு திருப்பி விடப்பட்டுள்ளன. நேபாள அரசு அவசர நிவாரண நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தி வருவதாக அறிவித்துள்ளது.
திபெத்தில் உள்ள எவரெஸ்ட் சிகரத்தின் கிழக்கு சரிவில் கடும் பனிப்புயல் தாக்கியுள்ளது. இதனால் மலையேற்ற முகாம்களில் இருந்து 1000த்திற்கும் மேற்பட்டோர் சிக்கியுள்ளதாக சீன அரசு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இந்த இடம் சுமார் 4900 மீட்டர், அதாவது 16,000 அடி உயரத்தில் அமைந்துள்ளது. பனிப்புயலால் மறைக்கப்பட்ட பாதைகளை அகற்ற நூற்றுக்கணக்கான உள்ளூர் மக்கள் மற்றும் மீட்புக் குழுவினர் தீவிரமாக பணியாற்றி வருகின்றனர். இதுவரை 350 பேர் பாதுகாப்பாக மீட்கப்பட்டு குடாங் நகருக்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளனர். மேலும் 200 பேருடன் தொடர்பு கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பனிப்புயல் தாக்கியதனால் மலையேற்ற வீரர்கள், வழிகாட்டிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். சில கூடாரங்கள் இடிந்துள்ளன. பலர் கடும் குளிரால் பாதிக்கப்பட்டுள்ளனர். வெள்ளிக்கிழமை மாலை தொடங்கிய இந்த பனிப்புயல் சனிக்கிழமையிலிருந்து எவரெஸ்ட் சுற்றுலா அனுமதி விற்பனையை நிறுத்தும் நிலைக்கு கொண்டு வந்துள்ளது. மீட்பு பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. சீனாவின் கோல்டன் வீக் விடுமுறையால் மலையேற்ற சுற்றுலா அதிகரித்திருந்த நிலையில் இந்த எதிர்பாராத வானிலை மாற்றம் கடுமையான பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது. உலகின் மிக உயர்ந்த சிகரமான எவரெஸ்ட் இம்முறை அபூர்வமான பனிப்புயலால் ஆபத்தான நிலையை எதிர்கொண்டுள்ளது. பிரான்சில் நிலவி வந்த அரசியல் நிலையற்ற சூழ்நிலையை சமாளிக்க ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரான் புதிய அமைச்சரவையை அமைத்துள்ளார். புதிய அரசில் மேக்ரானுக்கு நெருக்கமானவர் ரோலண்ட் லெஸ்கியூர் நிதியமைச்சராக நியமிக்கப்பட்டுள்ளார். முன்னாள் நிதியமைச்சர் புரூனோ லி மைர் பாதுகாப்புத்துறை அமைச்சராக மாற்றப்பட்டுள்ளார். அதே நேரத்தில் புரூனோ ரிட்டெய்லு உள்துறை அமைச்சராகவும், ஜீன் நோயல் பாரோட் வெளியுறவு அமைச்சராகவும், ஜெரால்ட் டர்மனின் நீதித்துறை அமைச்சராகவும் தொடர்கிறார்கள். புதிய அரசவை தலைமை தாங்கும் பிரதமர் செபாஸ்டியன் லெகோர்னு நாளை தனது கொள்கைகள் மற்றும் பட்ஜெட் திட்டங்களை நாடாளுமன்றத்தில் அறிவிக்க உள்ளார். எனினும் இந்த அரசு முந்தைய அரசின் கொள்கைகளை தொடர்கிறது என்பதால் எதிர்க்கட்சிகள் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டுவர தயாராக உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதனால் மேக்ரானின் புதிய அரசு நீடிக்குமா என்ற கேள்வி பிரான்ஸ் அரசியலில் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. ராஜஸ்தான் மாநில தலைநகரான ஜெய்ப்பூரில் அரசு சவாய் மான்சிங் மருத்துவமனையில் நேற்றிரவு தீ விபத்து ஏற்பட்டது. இதில் 8 நோயாளர்கள் உயிரிழந்தனர். தீ விபத்து மருத்துவமனையின் களஞ்சிய பகுதி மற்றும் நியூரோ அதிதீவிர சிகிச்சை பிரிவு அருகே ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அப்போது அப்பிரிவில் 11 நோயாளர்கள் சிகிச்சையில் இருந்தனர். மின்கசிவு காரணமாக தீ பரவியிருக்கக்கூடும் என ஆரம்ப விசாரணையில் சந்தேகம் எழுந்துள்ளது. தீயில் பல மருத்துவ ஆவணங்கள், உபகரணங்கள், இரத்த மாதிரிகள் மற்றும் பிற பொருட்கள் எரிந்து சேதமடைந்துள்ளன. வைத்தியசாலை ஊழியர்கள் மற்றும் நோயாளர் உதவியாளர்கள் தீப்பரவும் பகுதியில் இருந்து நோயாளர்களை வெளியேற்றினர். தீயணைப்பு படையினரின் உதவியுடன் தீ கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இத்துடன் இந்த காணொலியானது நிறைவு பெறுகின்றது. இந்த காணொலி குறித்து உங்களுடைய கருத்தை கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.